தென்கிழக்கு ஆசியாவில் முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடுதான் லாவோஸ். லாவோ என்கின்ற ஆட்சி மொழியை கொண்ட இந்நாடு சீனா, மியான்மர், வியட்நாம், கம்போடியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளை தன் எல்லை நாடுகளாக கொண்டுள்ளது. 78 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழற லாவோஸ் நாட்டுல புத்த மதத்தை பின்பற்றும் மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. இந்த நாட்டோட தலைநகரம் வியான்டேனே. இந்த நாட்டோட பணம் லாவோசியன் கிப் என்று அழைக்கப்படுது. ஆசிய கண்டத்தின் புகழ்பெற்ற பியர் வகைகளில் ஒன்றான பியர் லாவோ என்கின்ற பியரின் தாயகம் லாவோஸ் தான். இந்நாட்டின் விவசாயம், போக்குவரத்து மற்றும் மீன்பிடி தொழிலில் மிக முக்கிய பங்கினை வகிக்கும் மேங்காங் என்கிற ஆறு தான் லாவோஸ் நாட்டில் பாயும் மிக முக்கியமான நதியாக புகழ்பெற்றிருக்கு. மலைகள் அதிகம் காணப்படக்கூடிய இந்த நாட்டில் போஹாபியா என்கின்ற மலைதான் லாவோஸ் நாட்டின் மிக உயர்ந்த மலையாக அறியப்படுகின்றது. Plain of Jars, Vang Vieng, Luang Prabang, Siphandone Island, Pakse அந்த போலவன் பிளாட்டியூ போன்ற இடங்கள் கட்டாயம் சென்று பார்க்க வேண்டிய லாவோஸ் நாட்டின் மிக முக்கிய சுற்றுலா தலங்களாக புகழ்பெற்றிருக்கு.